இளவரசி அனஸ்தாசியாவை இழந்தார். முன்னொரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாவது சார் நிக்கோலாஸ்க்கும் எம்ப்ரஸ் அலெக்சாண்ட்ரா ரொமானாவுக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தா. அஞ்சு பேர்ல இரண்டாவது சின்னவ. அவளோட பெற்றோர் அவளுக்கு அழகான பேர் வைக்கணும்னு நினைச்சாங்க, அனஸ்தாசியா. நம்ம எல்லாருக்கும் கதைகள்ல தெரிஞ்ச சூப்பர் ஹீரோ அனஸ்தாசியாவா அவங்க இல்லைனாலும் இந்த அனஸ்தாசியா அவங்களோட வாழ்க்கைய முழு பலத்தோட தான் எதிர்கொண்டாங்க. வெளி உலகத்துல சண்டை சச்சரவு பயம்லாம் அதிகமா இருந்ததுனால சாரும் எம்ப்ரஸும் பசங்களை வெளி உலகத்துக்கு அனுப்பாம இருக்கிறதுக்கு உள்ளேயே ஒரு தோட்டம் கட்டினாங்க. திட்டப்படி எல்லாமே ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்தது. பசங்கெல்லாம் வீட்ல இருந்தே படிச்சாங்க. உலகத்தை பத்தி தோட்டத்துல இருந்தே பூக்கள் அப்புறம் தேனீக்களோட படிச்சாங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாலும் சாராலையும் எம்ப்ரஸாலையும் எல்லா கெட்டதையும் வெளியவே வச்சிருக்க முடியல.
போர்ல முன்னாடி நிக்கிறதுக்கு நான் போயே ஆகணும். மக்கள் நம்மளோட குடும்பத்தை நம்பவே இல்லை. இப்படி பண்ணாதான் அவங்களும் நம்மள நம்ப ஆரம்பிப்பாங்க.
இல்ல, நீங்க போக கூடாது. எங்க வீட்டை பாத்துக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்கு. நாட்டை பாத்துக்கிறதுக்கும் நிறைய கடமைகள் இருக்கு.
டார்லிங், இதுவும் என்னுடைய கடமை தான். நான் போயே ஆகணும். நம்ம அக்கறையா இருக்கோம்னு அவங்களுக்கு காட்டணும்.
அப்படின்னா நானும் உங்க கூட வருவேன்.
நம்ம எல்லா பசங்களையும் போருக்கு உன்னால அழைச்சிட்டு வர முடியாது. போர்ல நானும் கலந்துக்க தயாரா இருக்கேன்.
நானும் அம்மா கூட பயணம் பண்ண போறேன். நானும் தான். பசங்களா, இதெல்லாம் நல்ல திட்டம்னு நினைக்கிறீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க. போல்காவும் அனஸ்டீஷியாவும் எங்க?
நாங்க இங்கதான் இருக்கோம். நீங்க யாரும் கிளம்புறது எங்களுக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு போகாதீங்க.
எங்களால அது முடியாது. ரஷ்ய பேரரசை நான் பாதுகாத்தாகணும். அதனால நான் போய் தான் ஆகணும்.
நாங்க இங்கேயே இருக்கோம். ரொம்ப நல்லது. இது உங்களோட விருப்பம்தான். இந்த சுவர்கள் ரொம்ப பாதுகாப்பானது. ஆனா போறக்கு நாங்களும் உதவி பண்றோம். நர்சஸா உதவுறோம். என்ன நாஸ்டியா?
இது ரொம்பவே அற்புதமான செய்தி. ரொம்ப நல்லது பசங்களா. நம்மளோட மக்கள் நம்ம குடும்பத்தை நம்புறதுக்காக நீங்களும் நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க.
ரொம்ப நன்றிப்பா. ஆமா, ரொம்ப நன்றிப்பா. கொஞ்ச நாட்கள்லயே சாரும் எம்ப்ரஸும் கிளம்ப வேண்டிய காலை வந்தது. அவங்க பயணத்துக்கு தேவையானதெல்லாம் தயார் பண்ணாங்க.
இன்னும் சில மணி நேரங்கள்ல நாங்க ட்ரெயினை புடிச்சிருவோம்.
நல்ல பொண்ணுங்களா இருக்கணும். நாங்க உங்களை மிஸ் பண்ணுவோம். சீக்கிரம் கடிதம் போடுறோம்.
இவங்க பாய் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தை பாக்குறது இதுதான் கடைசிங்கிறது அவங்களுக்கு அப்போ தெரியாது. இதுதான் நாம பண்ண போற முதல் பிசினஸ் போல. நாம நகரத்தை போய் பார்க்கலாம். ஆனா நம்ம தோட்டத்தை விட்டு போக கூடாது. நாம வீட்டை விட்டு இதுக்கு முன்னாடி எங்கேயும் போனது இல்லையே. நாம வெளியே போகாம இருந்தா போர்ல எப்படி நம்மளால நர்சஸா இருக்க முடியும்? சரிதான், வா போகலாம். அனஸ்தாசியாவும் ஓல்காவும் நகரத்துக்கு போனப்புறம் அவங்க பெத்தவங்க எதுக்காக அவங்கள வெளியே போக வேண்டாம்னு சொன்னாங்கன்றத கத்துக்கிட்டாங்க. இந்த இடம் ரொம்ப மோசமா இருக்கு. இத்தனை பேர் தேவையிலையும் வலியிலையும் இருக்காங்கன்றத இன்னைக்குதான் நான் பாக்குறேன். உதவி செய்யணும்னு எடுத்த முடிவு நல்லது. கொஞ்சமாவது சில விஷயங்கள் மாறும்ல. சில நாட்கள் தயார் பண்ணதுக்கு அப்புறம் போர்ல போய் அவங்க சேர்ந்தாங்க. உடனே அவங்கள நர்ஸாவும் எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் மக்களுக்கு ரொம்ப உதவுனாங்க. அதுல நல்ல விஷயம் என்னன்னா, இவங்க யாருங்கிறது யாருக்குமே தெரியாது. தேவையான மருந்துகள் எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு. அனஸ்தாசியா, பின்னாடி வந்திருக்கிற எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சிரு. சரிங்க மேடம்.
ஹோ குட், உதவிக்கு ஆள் இருக்காங்க. இந்தாங்க எடுத்துக்கோங்க. என்னோட பேரு லெவ். உங்க பேர் என்ன?
என் பேரு அனஸ்தாசியா.
<laughs> அனஸ்டாஷியாங்கிற பேரு ரொம்ப பேருக்கு இருக்காது தெரியுமா? நீ அனஸ்டாஷியா ரோமனாஃபா இருந்தா இன்னும் காமெடியா இருக்கும்ல. சாரோட பொண்ணா இருந்தா.
நான் தான் அது.
நீங்க நிஜமாவா சொல்றீங்க? ஓ சாரி, நீங்க என்னோட மரியாதையை ஏத்துக்கோங்க. நீங்க யாருன்னு தெரியாம நான் என்னென்னமோ பேசிட்டேன். மனசுல வச்சுக்காதீங்க.
தயவு செஞ்சு நீங்க எந்திரிங்க, யாராவது பார்த்துட்டு போறாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
நானும் என்னோட சகோதரியும் போருக்கு உதவலான்னு வந்தோம். நாங்க யாருன்னு யாருக்கும் தெரியாது.
உங்க சகோதரி இருக்காங்களா? உங்க மொத்த குடும்பமும் இருக்கா?
இல்ல, ஓல்கா மட்டும்தான் இருக்காங்க. மத்தவங்க எல்லாரும் போர்ல முன்ன நிக்கிறாங்க. தயவு செஞ்சு யாருக்குமே நாங்க யாருன்னு தெரியக்கூடாது. எங்களுக்கு அதுதான் பாதுகாப்பா இருக்கும். யாருக்கும் தெரிய வேண்டாம்.
உங்ககிட்ட இந்த மாதிரி பேச அனுமதி இருக்கா?
கண்டிப்பா ஃபார்மாலிட்டியா பேச வேண்டாம்.
நீங்க எப்படி இருப்பீங்கன்னு யாருக்குமே தெரியாது. சாரி ரோமனாஃப், நீங்க எப்பவுமே வீட்ல தான் இருப்பீங்க இல்லையா? <laughs> அதனால யாருக்கும் உங்க அடையாளமே தெரியாது.
நல்லது, இப்ப நாம அங்க இருக்கிற பாக்ஸ் எல்லாத்தையும் இறக்கிடலாம். ஒவ்வொரு நாளும் தேவையான மருந்துகளை லெவ் அங்க எடுத்துட்டு வருவாரு. அப்புறம் ஒவ்வொரு நாளும் அனஸ்தாசியா அவரை பாப்பாங்க. சில வாரங்களுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பழகி நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா ப்ளீஸ்?
கண்டிப்பா. அனஸ்தாசியா எங்கன்னு நான் பாக்குறேன். மேடம், அனஸ்தாசியாவை நீங்க பாத்தீங்களா? மருந்துகள் எல்லாமே வந்திருக்கு. அதெல்லாம் எடுத்து வைக்கதான் அவ பின்னாடி போயிருக்கா. ஆமா, ஆனா அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. அந்த பொண்ணு அங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? <laughs> இந்த விஷயத்துல குறுக்க வர்றது சங்கடமா தான் இருக்கு. ஆனா நமக்கு நிறைய வேலை இருக்கு நாஸ்தியா.
ரோமனாவோட குடும்பம் முன்னாடி லைன்ல இருந்ததை நாங்க பார்த்தோம். அவங்க இருக்கிற இடத்த அவங்க ரகசியமா வச்சு இல்ல. இந்த குடும்பம் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணது கிடையாது. சார், எம்பரஸ் அப்புறம் மூணு பசங்களை கூட எல்லாருமே சுலபமா கண்டுபிடிச்சிட்டாங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டு பேர் தான் எங்க இருக்காங்கன்னே தெரியவே இல்ல. ரோமனாவோட குடும்பம் நல்லாவே இருக்க கூடாது. அதுக்கான வேலையை ஆரம்பிங்க. பொறுமையாவும் நிதானமாவும் இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நமக்கு நேரம் வரும். அப்ப நம்ம சரியா அவங்கள பழி வாங்கிடலாம். அந்த குடும்பம் நம்ம கிட்ட இருந்து நிறைய பறிச்சிருக்கு. அவங்களோட திட்டங்கள்னால நம்ம நாட்டையே அழிச்சிருக்காங்க. கட்டுப்பாடுகளை மோசமா பண்ணியிருக்காங்க. அவங்கள நம்ம கண்டிப்பா அழிக்கணும். ஆ லெவ் my son, நீ வந்துட்டியா? ஆமா, உனக்கு நகரத்துல இருந்து ஏதாவது தகவல் கிடைச்சதா? அவங்களோட ரெண்டு பொண்ணுங்களை பத்தி உனக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சதா? அப்படிலாம் இல்லப்பா. பொறுமையா இருக்கலாம் நண்பர்களே. கண்டிப்பா அவங்க குடும்பத்துல இருக்கிற மிச்ச பேரை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான் என்னோட ஆட்களை விட்டு இப்பவே தேடுதலை ஆரம்பிக்கிறேன். நமக்கும் நேரம் கண்டிப்பா வரும். My son, நீ அவங்கள கண்டுபிடிச்சாலும் உடனே என்கிட்ட சொல்லு. கண்டிப்பாப்பா. அவங்கள புடிச்சிட்டாங்க. ரோமனாஃப் குடும்பத்தை புடிச்சிட்டாங்க. எல்லாரையுமா? எல்லாரையுமா நம்ம புடிச்சிட்டோம்? அனஸ்டேஷியா கூடவா? அனஸ்டேஷியா எங்க இருக்கா? ஹோல்கா எங்க? நான் அவங்கள உடனே பார்க்கணும்.
முதல்ல இப்போதைக்கு நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னால பொறுமையா இருக்க முடியாது. அவங்க எங்க போயிட்டாங்க?
லெவ்,
உனக்கு ஒன்னும் ஆகல, எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆனா என்னோட சகோதரி அப்படி இல்ல, அவங்க பிடிச்சிட்டாங்க.
என்ன நீ மன்னிச்சிரு, நான் வந்து.
எப்படி நீ என்ன தேடி வந்த?
நீ என்ன சொல்ற?
கேம்புக்கு எதுக்காக என்ன தேடி நீ ஓடி வந்த? ஓல்காவை அவங்க பிடிச்சது யாருக்கும் தெரியாது. ஆனா உனக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது? அது எப்படின்னு நீ சொல்லல.
நான் உனக்கு முன்னாடியே சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா அதுக்கான நேரம் தான் அமையல. என்னோட அப்பா இங்க என்ன அனுப்புனதுக்கு காரணமே ஸ்பை வேலை பார்க்கறதுக்கு தான். அவங்க இப்போ உன் குடும்பத்தை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல,
ஆனா நான் சத்தியமா சொல்றேன், நான் உன்னை காட்டி கொடுக்கல. உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நான் ரகசியமா தான் வச்சிருந்தேன். நான் அவர்கிட்ட சொல்லல, நம்பு.
நான் உன்னை நம்பினேன்.
நீ என்னை இப்பவும் நம்பலாம். இங்க பாரு, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்லல. அவங்க உன்னை கண்டுபிடிச்சிட்டு தான் என்கிட்ட சொன்னாங்க. அதனாலதான் நான் இங்க வந்தேன். அதை நான் கேட்கும்போது நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். அதனாலதான் இங்க ஓடி வந்தேன். அனஸ்தேசியா, ப்ளீஸ் என்னை நம்பு, நான் பொய் சொல்லல.
நான் உன்னை இனிமே எப்படி நம்புறது? இனிமே எனக்கு அந்த நம்பிக்கை வருமா? உன்னோட குடும்பத்தாலதான் என் சகோதரி போயிட்டா. உன்னோட அப்பா என் குடும்பத்தையே அழிச்சிட்டாரு.
எனக்கு தெரியும், எனக்கு புரியுது. ஆனா அவர் உன்னை பிடிக்கலல்ல. நீ நல்லாதானே இருக்க. நீ பேசாம என் கூட வந்துரு, நான் உன்னை பாதுகாப்பா வைக்கிறேன்.
எதுக்காக நான் உன் கூட வரணும்?
இப்போ உனக்கு வேற என்ன வழி இருக்குன்னு நினைக்கிற அனஸ்தேசியா?
சரி.
இன்னைக்கு இதே இடத்துல நடுராத்திரியில சந்திப்போம், சரியா? நம்ம கிளம்பலாம்.
சில மணி நேரங்களுக்கு அப்புறம் நிலா வெளிச்சத்துல அனஸ்தாசியாவை லெவ் பார்த்தாரு.
நீ வந்ததுல சந்தோஷம்.
சரி
நகரத்துல இருந்து கிளம்பும் போது நீ வேற பேரோட கிளம்பணும். அப்பதான் நீ பாதுகாப்பா இருக்க முடியும். உன்னோட பேர் என்ன?
நாஸ்தியா.
உங்களை சந்திச்சதுல சந்தோஷம் நாஸ்டியா. என்னோட பேரு ஆண்ட்ராய்.
அப்புறம் நான் உன் கூட வரப்போறதில்ல.
என்ன?
அப்படி என்னால தாக்கு பிடிக்க முடிஞ்சதுன்னா நான் சொந்தமாவே அதை பண்ணிக்கிறேன். முக்கியமா என் குடும்பத்தை என்கிட்ட இருந்து பிரிச்ச ஒருத்தரோட பையன் கூட என்னால எங்கேயும் வர முடியாது. Good bye Lev. Anastasia தன்னோட புது வாழ்க்கைய அன்னைக்கு நாஸ்தியாவா தொடங்குனான். ரோமானாவ் குடும்பத்துல இருக்கிற ஒரே ஒரு ஆளு அப்படிதான் சொல்லுவாங்க. பல வருஷங்களா அவ உயிரோட இருக்காங்கிற வதந்திகள் நாடு முழுக்க பரவ ஆரம்பிச்சுது. என்னதான் லெவ்வோட அப்பா மொத்த ரொமானாவ் குடும்பமும் அவங்களுக்கு பதில் சொல்லணும்னு நினைச்சாலும் நிறைய பேர் அது உண்மை இல்லைன்னு நம்புனாங்க. அஞ்சு பசங்களோட இருக்கிற ஒரு குடும்பத்தை அழிக்க யாருக்குதான் மனசு வரும்? வதந்திகள் பரவுச்சு. அனஸ்தாசியா மட்டும்தான் அந்த குடும்பத்துல உயிரோட இருந்தா. நிறைய பேர் அவங்க நாஸ்தியாங்கிற பேர்ல இருக்கிறதா சொன்னாங்க, வேற ஒரு உருவத்துல. பல வருஷங்களுக்கு அப்புறமா ரொமானாவ் குடும்பமே முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நாஸ்தியாவ அங்கங்க நிறைய பேர் பார்த்தாங்க. அதுதான் நாஸ்தியான்னு பதிவும் பண்ணாங்க.
ரொமானாவ் குடும்பத்தோட தூரத்து சொந்தங்கள் அனஸ்தாசியாவை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. அவ உயிரோட இருப்பாங்கிற நம்பிக்கையில. ஆனா அவங்களால முடியல. கண்டுபிடிச்சு கொடுத்தா பரிசுகள் தர்றதா போட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னு யாருக்கும் தெரியாது. உண்மையா நிறைய கதைகள் அனஸ்தாசியாவோட தலையெழுத்தை பத்தி வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அவங்க தப்பிச்சிட்டாங்களா, தாக்கு பிடிச்சாங்களா, எல்லாருக்கும் தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த கதை இன்னும் வாழ்ந்துகிட்டே இருந்தது. இப்போ நான் உங்ககிட்டயே கேக்குறேன், அனஸ்தாசியாக்கு என்னாச்சுன்னு தெரியுமா? என்னாச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.